கையை பாருங்களேன்.
ஏய், நினச்சிக்காதீங்க நருண், சும்மா லைட்டாக உடம்புல படாமல் விளையாடு.
இது எனக்கு.
யார் அது மடம் மாறுறது? மாறிடுவியா? ஆ, வெற்றிகரமாக நருண் அவர்கள் மடையை உடைத்து விட்டார்கள். ஏய், அது ரொம்ப உடைக்க கூடாது, பார்த்து.
நான் இப்ப
இரு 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 இரு. ஆ. அது கரையை உடச்சிக்கிட்டே போகாத, போதும். இருக்கிறத கீழே, அது கீழே அள்ளி அள்ளி போடணும், ரொம்ப உடைக்கக்கூடாது.
என்ன அவ்வளோ வெயிட்டா வருகிறது?
ஆ சரி, திரும்பி ஒரு வெற்றி குறி போடு. சிங்கம்ல நீ இந்த பக்கம் வா வா வா. ஆ, அடுத்த மடை நீ வெட்டியாம விடு, வெட்டட்டு விடு. இன்னும் மடை இருக்குது, பயப்படாத. ஆ, இந்த பக்கம் இருக்கிறத அடிச்சு போடு. எங்கே வர? அந்த பக்கம் இருக்கிறத அள்ளி போடு. அதே போதும், அங்கேயே குழி பண்ணாத. அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் அள்ளி போடு. காலில் போடாமல் இழுத்து போடு. ஆ, குட்டு, இழுத்து போடு. அடைச்சிடணும் மடையை, ஒரு மடையை வெட்டக்கூடாது அப்படியே. ஏன் கீழே இறங்க, அதை உடைக்காத.
சீக்கிரம் சீக்கிரம், நம்ம கடை ஓபன் ஆகலாம். சரி. இன்னைக்கு நாங்க மரத்துக்கு ஓட்ட ஓட்டையா இருக்குங்காட்டி உரம் போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
அருண், நீ என்ன பண்ற?
எட்டு எட்டு தரேன். இந்தாங்க. எங்க கடை ஓபன் பண்ணிருக்கோம். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா கடையில போய் வாங்கிக்கோங்க.
கடையில போய் வாங்குறதுக்கு நீ எதுக்கு கடை ஓப்பன் பண்ணியிருக்கிற?
நான் உங்களுக்கு.